டேய்
அம்மா நான் பல முறை சொல்லிக்கிறேன். நானு எனக்கு சண்டைக்கு வராத, ஏன் வராதீங்க.
ஏடா டேய் உனதாடா.
ஏன்னா உட்காந்து கம்முனு
டேய் டேய் கம்முனுடா. டேய் யாரா வா.
சும்மா காந்தி ஆச்சு.
டேய் ஆரம்பத்துல என்ன பண்ணி சண்டை போட்ட? இப்ப அங்க யார் சண்டை போடுற?
கம்முன்னு போய் கொட்டாவில் உட்காருங்க. அந்த பொம்பளை சாடுற பையன் சும்மாக்குது. அந்த லோகு பையன் போய் கொட்டாவில் டீ வரல, நான் என்ன பண்ணுவேன்?
என்ன ஏண்டா
போய் டீ சொல்லு டீ சொல்லுன்னு.
கம்பெனிலேயே சின்ன பையன் நீதான், நீதான் சொன்னா என்ன?
ஏன் சின்ன பையனாக்கா நான் என்ன சொல்லிட்டு இல்லை, சின்ன பையனா என்ன பண்ணலாம்?
டேய் லோகு உன்னோட பெரியவன், அவன் சொல்லுவானா?
ஆ ஏன் நீ போய் சொல்லு, என்னையான்னு சொல்ல சொல்றா?
ஏன் நீ தானே சின்ன பையன். ஏய் நீ சொன்னா என்ன?
ஏய் எனக்கு கொடுக்குற சம்பந்தம் தானே உனக்கு கொடுக்குறாங்க, அப்ப நீ சொல்லு.
அப்படியா?
ஆ என்னையான்னு சொல்ல சொல்றான்?
எல்லாம் ஒண்ணா ஆயிடுமாடா? டேய் என்ன பேசுற?
நான் எல்லாம் எல்லாம் ஒன்றும் ஆயிடுமான்னு கேட்குறான். பொம்பளை சாட்டுனா நீ பெரிய ஆளா?
என்ன?
நீ நான் பொம்பளை சாட்டினா இலகாரமா? நானும் பொம்பளை சாடணும்னா 4 வருஷாங்க எனக்கு தெரியும்.
ஏய் நல்லா இல்ல. டேய் நீ எப்படா பொட்டவன் தானா?
யார் எந்த தம்பி ஆடாவல? டேய்
நீங்க ஆடி பாக்குறியா? அவன் தான் நான் அண்ணனா நீ இருக்க மாட்டேன் முதல்ல.
ஏண்டா பொட்டவன் தானா?
பொட்ட வாசம் பொட்ட வாசம் பொம்பளை அப்படின்னு சொல்லி எனக்கு பொட்ட வாசம்.
அதான்டா
அம்மா வெரி.
ஏய் கழுத பாலு வா, ஏன் கோபப்படுற?
டேய் டேய்
அப்பா ஆரம்பிச்சே பாடுறா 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 பாடுறா. நீ ஆரம்பிச்ச நேரம் என்ன அது?
பின்ன என்ன பண்ண? என் பங்காளி பண்ணி எப்படி இருப்பான்?
ஏ பூவே, சந்தோஷமான விஷயம்டா.
என்னம்மா யாரா செத்துட்டாங்களே?
டேய் இதுவாடா?
அயல்நாடு சென்ற பிள்ளை படித்துக்கு இருவருக்கும் செய்துரா.
முதல்ல குஞ்சு பிடி பாப்பா. கோழி குஞ்சு மீன் குஞ்சு எல்லாம் பிடிச்சி பொரியல் பண்ணணும். ஆமா, ஆனா உனக்கு வேலை இருக்குது.
எட வேலை
அரண்மனை போன உடனே உனக்கு ஆக்கிற வேலை.
சாக்குற வழியா?
ஐயாக்கு ஓ உட்காந்து சாப்பிட்ற வேலை.
டேய் ஏய் அவன் சொன்னாலும் சொல்லிடுவான். நீ போயிட்டு உணவு ஏற்பாடு செய் போ.
சரிங்க.
படிக்கட்டு சின்னதா பாத்தி புல்டோசர் மாதிரி போறேன்.
டேய் நீ போயிட்டு சாப்பாடு கூட்டிட்டு வா.
போலாம் போ.
பொறுப்பு தளபதி கருணாகமன பெயர் கொண்டு சிறு சிறப்போடு வந்து வருகிறேன். என்னோட வேண்டிய
சோக்கா கேதுங்கோ அவனா கட்டிக்கிற சந்தோஷம் தாங்க.
சில கிளைத்தல சோக்காக்கிதுங்கோ, சந்தோஷம் தாங்கும். சில கிளைத்தல சோக்காக்கிதுங்கோ,
அவனா கட்டிக்கிற சந்தோஷம் தாங்க. காத்தாலே பல கூட வளர்க்கல உன்னோட நினைப்புல வந்துட்டா வா சாப்பிடு.
விடிய காத்தாலே பல கூட வழக்கல உன்னோட நினைப்புல. விடிய காத்தாலே பல கூட வழக்கல.
உன்னோட நினைப்புல வந்துட்டா வா சாப்பிடு. சிலாக்கி சீக்கிரமாடி வரும்போது மாமனுக்கு நாலு வாட்டர் தான்.
வந்தா போட்டு போதுமா?
ஏன் மாமா மண்ணில் படுத்துக்கிறேன்னா?
அம்மா போட மாட்டாங்க.
மண்ணில் படுத்துக்கிறேனா? வெள்ளை டிஷர்ட் மண்ணாக போதுனா?
ஏறடா
எழுந்து உக்காண்ணா. என்ன தார்பா பின்னாடி பாரு எப்படி இருக்குது?
ஏறவா.
ஆடா போடா.
ஆனா பாவி அடிச்சு அடிக்கிறா ஒரு மரியாதை தேவைடா. போடான்ட்டு சாதாரணமா போறேடா.
உங்க அம்மா தாலி இறக்க நல்லவங்களா சாவுறான். பாய் அம்மா உன்னை பார்க்க மாட்டானே.
என் மாதிரி பொறுத்த அடிக்கலாமா?
குப்பில போட்டு கொளுத்திடவா?
ஏ வாடா, ஏ வாடா, ஏ ரமேஷ் வாடா, வாடா.
வரமையா போடா, வரமுடியா போடா. சுரேஷ வரமுடியா போடா. வாடா.
டாபரே
போடா.
தோத்துக்கு நான் போராட்டம் மாவு
ஏய் பயந்து புடிச்சுக்கிறா.
நான் சும்மா இருக்கா மயிர் புண்ணு மாதிரி என்னெல்லாம் அடிக்காது, தூக்கி போட்டு நட்டுடுவேன் நான்.
ஏன்னா ஏய் இப்ப நறுக்கிட்டு சொல்லு.
சும்மா அடிக்க வச்சு முட்டை கொட்டை உடச்சு போகுது.
வா.
பாம்பு முட்டை தானே ரெண்டு அய வச்சுக்கிறேன் உள்ள.
பாம்பு முட்டை, பாம்பு எங்க போய்க்குதா?
அய வச்சுக்கிறேன் மேலே மேலே நல்ல பாம்பு படுத்துங்குது.
பட்டுக்குது.
படம் எத்துச்சுன்னு
அடி அடி படம் இல்லடா. போடா.
கடவுள் மூஞ்சி வச்சுக்கிறான் பாரா.
ஏன் ஏமாத்திக்கிறான்?
சூத்தாட்டம்.
தல போத்தல அவங்க அப்படிதான் அடிப்பாங்க. போ போ.
பாப்பா தல வா. இதெல்லாம் காரணம் யாரு?
யாரு அட்ரா அச்சு கீடா டவுசருக்கு வேற டவுசர் எடுத்துக்கிறேன்.
வேலை வர எப்படா கேசாகா?
என்ன வலியா?
டேய், ஒரு அடிக்கிற வலிக்கல வலி சொன்ன நான் கூட வலிக்கல.
அது வேற டிபார்ட்மெண்ட். ஆஹா அதெல்லாம் போச்சு. அப்போ ஏ இப்பதான்டா நோவுது, இப்பதான்டா நோவுது.
வா, துட்டு மா துட்டு துட்டு மா துட்டு.
என்னப்பா இப்ப திரும்பி பாக்குறியா?
ஆ போட்டுரு போடு.
நம்ம பையன் இதுக்கு மேல என்ன யார் அடிக்கிறாங்களோ உங்க அம்மா சிலுக்குடா.
உன்னை யார் அடிக்கிறாங்களோ?
அவங்க அம்மா சிலுக்கு, அவங்க அப்பா புழுக்கு.
அவங்க அப்பா. எங்க அம்மா பேர் சிலுக்கு இல்லப்பா, ஈஸ்வரி மகேஸ்வரி.
வேற என்ன? ஈஸ்வரி பொக்க மகேஸ்வரி.
வாங்க, இதுதான் வாங்க.
சரி விடு, சரி விடு.
டேய், நான் யார்? எப்பேர் பட்டவன்?
போய் கடைக்காரன் மின்னி போரி வர்ணம் ஞாயிற்றுக்கிழமை வரணும்.
இப்ப யாருன்னா கேட்டாங்களா பேர் பேர்ல?
ஒரு விளம்பரம் தான்.
எதுக்குடா வாங்குற 5 10க்கு விளம்பரம் தேவையா?
வாங்கி வைய.
என்னடா வாங்கி வை.
கன்ஃபார்ம் சிலுக்கு தான் உங்க அம்மா.
யார் யார் பாடுவா? ராஸ்கோல் உங்க அப்பா தராஸ்கோல் உங்க அம்மா மிஸ் கால், நீ எல்பி ஸ்கூல், நான் ஐசி ஸ்கூல்.
உங்க அம்மா இன்சூரன்ஸ்.
யார்
ஏ லைன்ல வத்தியா?
வருடா வரும். படவா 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 படவா. மட்டக்கறி மட்டக்கறி மட்டக்கறி.
வடகறிலாம் கிடையாது இப்போ, காலையில் தான்.
நான் யார்? எப்பேர் பட்டவன்?
ஐயோ யார் தாயா நீ?
இந்நாட்டின் ஓற்படை தளபதி வீராதி வீரர் சூராதி சூரர்.
தெரிஞ்சு. ஆமா சூத்தோக்கி பேரன் வச்சு நவுத்துங்கார.
எனக்கு முன் வர ஏன்னா உனக்கு காலதாமதம்.
நாட்டுல நல்லதுக்கே காலை இல்ல சாமி.
ஏம்பா ஏன் அப்படி சொல்ற?
அநியாய அக்கிரமம் தான் வாழ்வோம் பழுது. நேர்மிது பாடுபடலாம், சீக்கிரம் போய் சேர்ந்துலாம் பழுது ஐயா.
ஏண்டோ ஏன் அப்படி சொல்ற?
ஆமாங்க, குடும்ப செலவு ஒரு 10,000 ரூபாய் கடன் வாங்கிட்டுங்க.
சரி.
வாங்கின 10,000 திருப்பி கொடுத்துட்டா கம்மியாட்டி இன்னும் துட்டு கேட்டுங்கிறான்.
டேய், நான் லூசாவன்.
லூசு மாதிரி தான் கேக்குறான்.
வாங்கின பணத்தை கொடுத்ததுக்கு அப்புறம் யாராச்சும் கேட்பாங்களா?
ஏங்க லூசு மாதிரி கேக்குறாங்கன்றா?
நீ எப்படி வாங்கின, எப்படி கொடுத்த?
குடும்ப செலவு ஒரு 10,000 ரூபாய் கேட்டேன்.
சரி, எவ்வளோ?
வட்டிக்கு தான் தரணும்னாரு, கம்மி வட்டி 100க்கு 10 ரூபாய்.
10 ரூபாயா? 10 ரூபாயாடா பாய் கிடையாது. அவன் நல்லா இருப்பானா?
ஏன் என்ன
லாரியில் மாட்டி சாவானடா.
அவன் என்ன தாமல் தட்டை வச்சுக்கின்னு வந்து வாங்கிக்கணும்னா நம்ம அடிச்சுட்டு தானே போய் கேட்கறான்.
இல்ல, ஆமா,
ஆபத்துக்கு ஒருத்தர் வேற கடவுள் மாதிரி அவரு.
ஆபத்து உதவுவர் ஆண்டவருக்கு சமம்.
100க்கு 10 ரூபாய் 1000 ரூபாய்க்கு என்னாச்சு?
100 ரூபாய், 1000 ரூபாய் கேட்ட
10,000 ரூபாய்க்கு பணம் கொடுக்கும் போதே சொல்லி தான் கொடுத்தாரு. அசல் எப்போனாலும் விடு, வட்டி மட்டும் வாரம் வாரம் கொடுத்துருந்தாருங்க.
யாரா இருந்தாலும் அப்படித்தானே சொல்லுவாங்க.
ஆமா, ம்
அசல மெதுவாக கொடு கொடு, ஆனா வட்டி மட்டும் நம்மளுக்கு கரெக்டா கொடுத்துறாஜான்னு.
அவர் சொன்ன பிரகாரம் வாக்கு தவறாம பணம் வாங்கி 10 வாரம் ஆகுது ஐயா.
ஆ சரி.
ஒரு வாரத்துக்கு 1000 ரூபாய் மேனிக்கு 10 வாரத்துக்கு 10,000 ரூபாய் கொடுத்துட்டேன்.
ஆ
கம்யூனிட்டி இன்னும் துட்டு கேட்டுக்கிறான்.
டேய் கம்யூனிட்டிய உனதாண்டா.
என்ன
டேய் உனதாண்டா.
நானா? ஆ,
இப்போ அவன் இல்லை கம்யூனிட்டி தானே கம்யூனிட்டி.
நான் கம்யூனிட்டிய கேட்கிறாரு.
டேய் வார வாரம் 1000 ரூபாய் கொடுத்தல, வெறும் வட்டி தான் கொடுத்துக்கிற,
ஆமா. ஆ, ஐயோ
அசல் திருப்பி தரணும்ல,
அதான் கேட்குறான்.
வந்துட்டார சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி உரிய.
அதான் அவன்
அவனா தெரியாது கேட்கற மாதிரி தான் நீ கேட்கற. ஒரு வாரத்துக்கு 1000 ரூபாய் 10 வாரத்துக்கு என்ன ஆகுது?
10,000 ரூபாய், 10,000
அவங்ககிட்ட வாங்க எவ்வளோ வாங்கின துட்டு கொடுத்துட்டு ஏன் கேட்கறான்?
கணக்கு மாதிரிக்கு தானே, என் மணிக்கு தான் புரியல எனக்கு. சரிடா, உன் பேச்சு பிரகாரமா வரேன்டா.
அவா ஆ 10,000 ரூபாய் கொடுத்துட்டேன்.
வாரம் 1000 ரூபான்னு 10 வாரம் 10,000 ரூபாய் திருப்பி கொடுத்துட்டேன்.
ஆமா.
அசல் திருப்பி கொடுத்துட்ட, வட்டி எப்ப கொடுப்ப?
ஆ, வாரம் வாரம் 1000 ரூபாய் கொடுத்துட்டேன். ஏங்க நீ ஏன் கோவப்படுற? ஏற்கனவே உனக்கு சுகர் இருக்குது, பிபி வேற மாத்திரை போடுறேன்.
நானு
10 மணி ஆனா நீயே ஊசி போட்டுக்கிற, எய்ட்ஸுக்குதா என்னன்னு தெரியல.
போட்டுக்கிறேன்.
கோவப்படாத, பணம் கொடுத்துரு அவரு வாங்குனது நான்.
சரி, அதானே
நம்ம ரெண்டு பேருக்கா பிரச்சனை. நீ ஒரு 20,000 ரூபாய் கொடு, நான் வாரம் வாரம் 2000 ரூபாய் கொடுத்துட்றேன்.
தெய்வமே. 10 வாரம் கொடுத்துட்டியா?
10 2 20,000 சரியா போகுது.
சரியா போச்சு.
ஆ, வாரம் 2000 தரேன்.
வட்டி எப்போ கொடுப்ப? சொல்ல யாரா கொடுப்பா உங்களுக்கு?
யாரும் கொடுத்தாலும் போ, கணக்கே தெரியல. உன்னை தளபதியார போட்டு வச்சுக்கிறான். மேடம் மேல வந்தா சிரிப்பு என்னாச்சு? சிரிப்பு மேடம் மேல வந்தா பேசணுமா இல்லையா?
நான் யார், எப்பேற்பட்டவன்?
அதே தான் கோயில் கடைக்காரன் தான். வா, என் நாட்டின் போர்ப்படை தளபதி.
என் நாட்டின் பொற்படை தளபதி அது ஒருவர் இருக்க இந்நாட்டின் இந்த கடவுள் நாட்டையே கண்ண கருத்துமாக பாதுகாத்து வருகிறேன்.
ஆமா, ஏய், ஆமாங்க.
என்னை கண்டாலே கண்டவர் அனைவருமே கண்டு ஆடுவார்கள்.
ஓடுவார்கள்.
அந்த அளவுக்கு வீரப்பாடு இருக்கிறேன்.
ஆமா.
இருந்த மாதிரா என்னுடைய பெயரா கருணாகா.
ஸ்னேக் பாபு எக்ஸ்மேன்.
நான் வடிவேல நானு
இது ஆங்கிலத்தில் வரத்தான்.
ராஸ்கல் ஸ்னேக் பாபு. சி, அதுக்கு சொன்னேன்.
அதேதான்.
கருணாக மேற்கொண்டு வீர சிறப்பாடு வாழ்ந்து வருகிறேன். இருந்த போதிலும் புறப்பாடு மனங்கள் சந்திப்போம்.